மற வந்த இது நின்ன கூட நின்னடு அம்மா இடி நிக்காதே நிக்காதே ஏ என்ன வரே என்ன வரே எந்து விக்கிற வேளே உண்டு ஆமா உண்டு விக்கிற வேளே எந்து விக்கிற வேளே எந்து அட உண்டு கோத்தா நக்கற வேளே விக்கிற வேள உண்டு விக்கிற வேள ஆமாங்க எந்து கோத்தா நக்கற வேளே என்ன வரே நக்கற வேள ஒளியே விரிச்சு போட்டா மாட்டாதே மாட்டே

ખ ઘલલ રલલ ખલળલ કા�ે હલલલ ઙશા�િગ કળ ખલલળ ખલળ શા�લલ જા�લ શા� શા�ા�મવિં ખલળ ખળળલ ના� ના� ખળ ઴સ�